எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Andavarin Arputha Aanmeegam சேனலின் மகர ராசி என்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். வாரப்பதிவிலே சந்திரன் மிக முக்கியம். இந்த சந்திரன் இருபத்தி மூன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அவன் சந்திரனானவன் வசீகரிக்கக்கூடிய அந்த தவழும் அழகை பெற்றிருக்கிறான். உச்சம் பெற்று கஜகேசரி பெற்று அதோடு கூட புதனோடு இணைந்து புத்தியை தரக்கூடிய அற்புதம். ஒரு பக்கம் ஆன்மீகம், ஒரு பக்கம் அறிவு, ஒரு பக்கம் கவனம் என்றால் வெற்றி. ஏனென்றால் சந்திரன் தான் நிலைகளை இயக்கி தினப்பலனையும் தன் மட்டும் இயக்குவதல்ல, தன்னையும் இயக்கி கொண்டு மற்ற கிரகங்களின் வழியாக அருளை பெற்று ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு விதமான அற்புதங்களை செய்வான். வார பலன்களில் நிமிட பலன்களை கூட நுணுக்கமாக பிரித்து வெடித்து சொல்ல முடியும். ராசிநாதன் மூன்றிலே இருக்கும்போது புது முயற்சிகளுக்கு வெற்றி தரக்கூடிய வாரமாக அமைகிறது. ஆக்க சிந்தனைகள், அதாவது ஒரு சிறப்பான விஷயம், கிரியேட்டிவ் திங்கிங், ஆக்க சிந்தனைகளுக்கு அற்புதத்தை தரக்கூடியதாய் அமைகிறது. கண் சிமிட்டும் வேலையிலே ஒரு அற்புதம் நிகழும். வெற்றி நிச்சயம், வெற்றியும் அப்படித்தான் நிகழும். எப்படி அற்புதம் என்று பார்ப்போம். இதுவரை Andavarin Arputha Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். சந்திரன் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ஜூன் திங்கள் செவ்வாயில உச்சம் பெறுகிறார். ரிஷபத்தில் உச்சம். ரிஷபம் என்றாலே கவர்ந்திருக்கக்கூடிய அழகு. சுக்கிரனுடைய வீட்டில சந்திரன் நான்காம் இடத்திலே அற்புதமாய் சுக்கிரன் அமைந்திருக்கிறார். இந்த சுக்கிரன் காம பார்வையால் லாபத்தை சுண்டி இழுக்கக்கூடிய சுக்கிரன். ஏனென்றால் அந்த பத்தாம் இடம் பதினோராம் இடம் எல்லாம் தொழில் மற்றும் லாபத்தை தரக்கூடிய நிலைகளை நமக்கு தரும். ஆகையினால் இந்த சுக்கிரனானவர் நான்காம் இடத்தில இருந்து அந்த பார்வை பலம் பத்திலே பாய்ச்சி நமக்கு லாபத்தை அள்ளித் தருகிறார். தொழில் விஷயங்களிலே கட்டமைப்பு வெற்றி. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத மகர ராசி என்பவர்களுக்கு பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த அமைப்பு என்பது துவங்கிவிட்டது. அது மட்டுமல்லாமல் புதன், சுக்கிரனும் புதனும் சூப்பராய் அருள் தரக்கூடிய அமைப்புத்தான் மகர ராசி. அந்த சுக்கிரன் புதன், புதன் இருபத்தி இரண்டு ஜூனுக்கு பின்பாக அவர் இருக்கக்கூடிய இடம் என்பது ஏழாம் இடத்துல. ஏழாம் இடம் சந்திரனுடைய வீட்டிலே புதன். அவர் கம்ஃபர்டபுளாக இல்லை என்றாலும் கூட ஒரு தாயினுடைய மடியிலே குழந்தை. ஆகினால் அந்த குழந்தையை அற்புதமாக அந்த தாய் பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு. தாய் என்றால் சந்திரனுடைய வீட்டை சொல்கின்றேன். அப்படி ஏழாம் இடத்திலிருந்து பார்வை இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய இந்த மூன்று நாட்களும் விஞ்ஞானம், தொழில்நுட்பம், மாணவர்களுக்கான கல்வி இவற்றெல்லாம் மிக அற்புத சிறப்பு. கடன், பாக்கிய நிலைகளிலே குறைபாடு, கடன் வாங்கி இருப்பதோ அல்லது கடன் வாங்க முயற்சிப்பதோ இவற்றிலே ஒரு சுபத்தன்மையை அள்ளித்தரக்கூடிய அற்புதமாக இது அமைகிறது. சந்திரன், அதனால் தான் சொல்கின்றேன், இந்த வாரத்திலே சந்திரன் வசீகரம் தவழும் சந்திரன். எப்படியாவது மதி மயக்கம் மட்டும் பெறாமல் இருந்து விட்டீர்கள் என்றால், அதாவது மனநிலையை தடுமாறாமல் வைத்திருக்க வேண்டும். ஐஸ்கிரீம் ஒத்துக்காது. கடையில ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்று போட்டிருக்கும். அந்த ஒன்றுக்கு ஒன்று இலவசம். அதன் பின்பு உங்கள் வசம் உடல்நல கோளாறு வந்துவிடும். இங்குதான் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அதேபோல் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வாகனம், வீடு இவற்றில உங்களுக்கு அவ்வப்போது ஏதேனும் ஒரு ஆசையை காட்டிக்கொண்டே இருப்பான். அதை எப்படியாவது பற்ற வேண்டும் என்ற எண்ணம் வரும், வரும் வர வேண்டும். ஒன்றின் மீது நல்ல நோக்கிலே ஒரு ஆசை வந்தால் அது லட்சியமாக மாறும். அதை அடையக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்வோம். ஆகையினால இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ஆகிய நிலைகளில் சந்திரன் உச்சம் பெற்று, அது மட்டுமல்ல லாபஸ்தானத்தை சந்திரனானவர் பார்க்கிறார். சுக்கிரனுடைய வீட்டில சந்திரன் இருந்து சுக்கிரனுடைய அந்த வசீகரிக்கக்கூடிய அந்த லாபத்தை சுண்டி இழுக்கக்கூடிய காம பார்வையை வீசி அப்படியே சுண்டி இழுத்து விடக்கூடிய அமைப்பு. இது லக்ஷ்மி நிலை. ஐந்தாம் நிலை என்பது மகரத்திற்கு இது லக்ஷ்மி நிலை, லக்ஷ்மி கடாட்சம், தனநிலை. ஏழாம் அதிபதி ஐந்தில இருப்பது சிறப்பு, நற்பலன்கள் அதிகம், மாணவர்களுக்கு சிறப்பு. ஆனால் இங்கு சற்று கவனம் என்ன, சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை இந்த ஐந்தாம் இடத்திலே. அதனால் உங்களுக்கு நேர்மை நன்னடத்தையோடு வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வத்தின் அனுகிரகத்தோடு நல்ல விஷயங்களை, சாத்வீக விஷயங்களை பற்றி கொண்டால் வெற்றியை தரக்கூடிய அமைப்பாக மிகப்பெரிய வெற்றியை தரும். தவிர்க்க வேண்டியிருந்த வாரம் முழுக்க நெகட்டிவ் தாட், கெட்டவர்களிடம் இருந்து விலகி இருங்கள். கெட்டதுதான் எளிதிலே வரும், அதை நமக்கு எளிதிலே தொற்றிக் கொள்வதற்கான அமைப்பு என்பது இருக்கும். அதிலிருந்து வெளிவந்து விட்டால் அதுவே பரிகாரமாக இருக்கும். ஆகையினாலே அந்த நல்லவற்றை தெரிந்து கொள்வது, அதாவது ஆக்குவதுதான் கஷ்டம், அழிப்பது எளிது. அதனால் ஆக்க சிந்தனைகளிலே மனதை லயியுங்கள், வெற்றி என்பது நிச்சயம். உங்களுடைய பிசினஸ் சீக்ரெட்ஸ், தொழில் விஷயங்களை மாணவர்கள் என்றால் கல்வியில எப்படி முன்னேற வேண்டும் என்ற ஒரு திட்டம் வைத்திருந்தீர்கள் என்றால் திட்டத்தை நோக்கி உழையுங்கள். எந்த ஒரு திட்டமும் வெற்றி பெறுவதற்கு முன்பு அடுத்தவரிடம் சொல்லக்கூடாத ஒரு வாரங்களில் இதுவும் ஒன்று. காதல், காதல் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. ஐந்தாம் இடம் காதலுக்கு. ஆகினாலே அந்த காதலிலே அவசரப்பட்டு ஏதோ ஒன்றை செய்து காதலிலே பேச்சு விஷயங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். பேச்சில மிக கவனம். காரணம் என்னவென்றால் எட்டாம் நிலையில கேது மற்றும் செவ்வாய் இணைவு, அதனுடைய பார்வை இரண்டு மற்றும் மூன்று. நம்முடைய பேச்சு, நம்முடைய முயற்சி இவற்றிலே ஒரு படபடப்போ கோபமோ சட்டத்தை மீறிய சம்பிரதாயத்தை மீறிய விஷயம் இருந்தால் அது பிரச்சனை தரும். காதல் விஷயமானாலும் சரி, எதுவானாலும் கவனத்தோடு இருங்கள்.
போலி காதலிலும் சிக்காதீர்கள். உங்களை சிக்க வைக்கக்கூடிய சதிவலை பின்னப்பட்டாலும் அதை தெரிந்து வெளிவர பாருங்கள். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். வெற்றிக்கான வாய்ப்பு, புதிய ஆரம்பங்களுக்கு இது அற்புதம். இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல சந்திரன் இங்கு கஜகேசரி பெறுகிறார். சரி, கஜகேசரி பெறக்கூடிய அந்த அற்புதம் என்னவென்றால், தைரியமாக கடனோ நோயோ எதிரியோ ஒரு எதிர்நிலை இருக்கிறது என்றால் அதிலே சாத்தியம் உங்களுக்கு வெற்றி. எட்டாம் இடத்து கேது செவ்வாய் நீண்ட நாள் நெடுநாட்களாக தங்கி தேங்கி இருக்கக்கூடிய கடன் வம்பு வழக்குகளில முயற்சிகளின் பேரிலே, தொடர் முயற்சிகளின் பேரிலே, உங்களுக்கு சாத்வீகமான முயற்சிகளின் பேரிலே வெற்றியை எளிதிலே பெற்று தந்து விடுவார். ஈஸி கோயிங்காக இருக்கும், வெற்றிக்கு வழி. அதே சமயத்துல இந்த இடத்துல சூரியனும் இருக்கிறார். எங்கு? அந்த இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுல சந்திரன் குருவோடு இணைந்து கஜகேசரி, அதே சமயத்துல சூரியனும் அங்கு இருக்கிறார். சூரியனும் சந்திரனும் இணைந்திருப்பது கணவன் மனைவி ஒன்றாக இருப்பது போன்று. ஆகையினால அங்கு அதாவது சிவ பார்வதி அந்த அற்புதம் அங்கு நிகழ்கிறது. ஆனால் அந்த இடத்துல சூரியன் சந்திரன் இணையும் போது அமாவாசை யோகம் என்று சொல்வார்கள். அதனாலே அதில் என்ன சிறப்பு இருந்துவிடும் என்று நீங்கள் யோசிக்க கூடாது. குரு பகவான் அங்கு இருக்கிறார். குரு பகவான் குரு பகவான் அஸ்தங்கதமாகி இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். எந்த செலவானாலும் உங்களுக்கு சுப செலவாகவே தரக்கூடிய அமைப்பு, கட்டமைப்பு வசதிகளை நீங்கள் ஏற்படுத்தலாம். எந்த விஷயமாக இருந்தாலும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், நீங்கள் விபரீத ராஜயோகத்தினுடைய நிலைகளை அனுபவிப்பீர்கள். ஏனென்றால் சூரியன் அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார். அது ஒரு அற்புதம். குரு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி, சூரியன் எட்டு, அங்கு இணைந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதெல்லாம் மிகப்பெரிய அற்புதம். ஆகையினாலே இந்த வசீகரம் எல்லாம் சுண்டி இழுக்கும் சிறப்பை, அற்புத ராஜயோகத்தை தரும். திரிகிரக யோகம் கூட இந்த இடம் ஆறாம் இடத்திலே தான் ஏற்பட்டு அதன் பின்பு இருபத்தி ரெண்டு ஜூனுக்கு பின்பாக புதன் மாறி வருகிறார். அந்த புதன் மட்டும் அங்கிருந்து வந்து மீண்டும் அவர் உங்களுக்கு ஏழாம் இடத்திலிருந்து அற்புதம். திங்கிங் கெப்பாசிட்டி எதுவானாலும் சரி, ஒரு செயலாக்கம், கணக்கு, ப்ரொஃபஷனலா தொழில் ரீதியாக எதிலுமே ஒரு வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பு. பேச்சில் நிதானம். அதனால இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல சந்திரன் புதனோடு சேர்க்கை, இது ஒரு கேந்திரத்தின் அதிபதியும் திரிகோண அதிபதியும் இணைவது ஒரு ராஜயோகம். குழப்பங்களை தவிருங்கள். எல்லாவற்றையும் சரியான முறையில சீராக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்தால் வெற்றி நிச்சயம். உடல் நலத்திலே படபடப்பு கூடாது. வயிற்றுக்கு ஏற்காத உணவுகளை தவிர்த்து குடும்ப உங்களுடைய குடும்பம், உங்களுடைய சுற்றம், உங்களுடைய நட்புகளோடு இனிமையாக பழகி குடும்பத்தாருடைய உடல் நலத்திலும் அக்கறை எடுத்து செயல்படும் போது வெற்றி நிச்சயம். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ஏற்றத்தை தரும். செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடும் ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடும் வெற்றியை தரும். எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.